கையை உயர்த்துங்களேன். உங்க உடைவுக்கு உள்ள, உங்களை பிற்கிற அந்த உடைவுக்குள்ளதான் உங்களுடைய பெருக்கமான அனுகிரகத்தை கர்த்தர் வைத்திருக்கிறபடியினால் அந்த உடைவுக்கு சோர்ந்து போகாத, அந்த உடைவை கண்டு புறக்கணிக்காத, அந்த உடைவுக்கு உள்ளதான் உன்னுடைய அடுத்த அளவு மகத்துவத்தை கர்த்தர் வச்சிருக்கிறார். ஹல்லேலூயா. இதுல வேற எனக்கு இன்னொரு எனக்கே பயமா இருந்துச்சு அதை படிக்கும்போது. அவர் பிட்டுக்கொண்டே இருந்தார் அப்படின்னா அவர் உடைத்து கொண்டே இருந்தார், அது பெருகிக் கொண்டே இருந்தது. நல்லா நல்லா சும்மா கேட்குறேன். வளர்ந்து கொண்டு பெருகிக் கொண்டே இருக்க வேண்டுமானால் உடைத்து கொண்டே இருப்பார். பாஸ்டர், இப்பதான் ஜெபம் பண்ணி ஒரு துன்பம் நீங்கிடுச்சு, அதுக்குள்ள பெருக்கம் பெருகணுமா? பிட்டுட்டே தான் இருப்பாரு அவர். பிட்க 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 பெருக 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 பிட்க பெருக. இப்படி சொன்னா நல்லா இருக்கு. எந்த அளவுக்கு பிட்டாரோ அந்த அளவுக்கு பெருகிடுச்சு. I want to பெருகிஃபை, but you must be ready for pittify. பிட்டிஃபைக்கு ready இல்லாம நீ ஊழியத்திலையும் விசுவாசத்திலும் மகத்துவத்திலும் அற்புதங்களும் பெருகவே முடியாது.